வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் 12 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும், உங்களோட நீண்ட கால சிக்கலை சரி செய்யும். இந்த ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில சரியாயிட்டா நான் மற்ற பிரச்சனைகள் எதுவுமே எனக்கு பெருசு இல்லை, அதை எல்லாத்தையும் என்னால் ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு வேதனையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை வருது. அந்த கிரக சேர்க்கையில நம்ம என்ன செய்யணும், என்னைக்கு எந்த ராசிக்கு எந்த பிரச்சனையை இது சரி செய்யும் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒருத்தரோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் அதில் இருக்கும் முதன்மையான அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையை நம்ம தவற விடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வெளியிடப்படுது. அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. மற்ற நண்பர்கள், உறவுக்காரர்கள் அல்லது அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, கூட வேலை செய்யறவங்க, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் போன்ற எல்லா சோசியல் மீடியாவிலையும் வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணியும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. மகர ராசிக்கு தான் இந்த அதி உன்னதமான கிரக சேர்க்கையை பத்தி பார்க்க போறோம். இந்த கிரக சேர்க்கையில நவ கிரகங்களில் பரிபூர்ண சுப கிரகமாக இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள்னா அது ஒண்ணு குரு பகவான், இன்னொன்னு சுக்கிரன். இந்த இரண்டு கிரகங்களும் பங்கு பெற்று மிகப்பெரிய சக்தியோடு வலிமையோடு உங்கள் சிக்கலை சரி செய்ய ஒரு அருமையான யோகத்தை தரும் அந்த நாள் வந்து நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. அப்படிப்பட்ட இந்த உன்னதமான நாள்ல நம்ம என்ன செய்யணும், எந்த சிக்கலை சரி செய்யும் அப்படின்னா, மகர ராசியில நீங்க உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருக்கலாம், திருவோணத்தில் பிறந்திருக்கலாம், அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கலாம். ஆனா இந்த யோகமும் இந்த பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகும். குரு என்பவர் நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம், இயற்கை சுப கிரகம். அதனாலதான் எப்பவுமே குருவின் ஒவ்வொரு நகர்வுகளையுமே நம்ம ரொம்ப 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 கவனமா எதிர்பார்ப்போம். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்லாம் சொல்றதுக்கும் காரணம் குரு பகவான் தான் மங்களத்தை, ஒருத்தர் வாழ்க்கையில சுப நிகழ்ச்சி நடக்கணும் அல்லது அவர் ஒரு சுப நிகழ்ச்சியை தன் குடும்பத்துல செஞ்சு வைக்கணும் அப்படின்னா குருவின் ஆதரவு இல்லாம முடியாது. அப்படிப்பட்ட குரு பகவான் மஞ்சளையும் தங்கத்தையும் திருமாங்கல்யத்தையும் பெரிய அளவிலான பணத்தையும் நல்ல மனிதர்களின் அறிமுகத்தையும் நல்ல குண நலன்களையும் நமக்கு அள்ளி அள்ளி தரக்கூடியவர் குரு பகவான். குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர். நல்ல ஒரு விஷயங்கள்ல எல்லாம் நமக்கு வெற்றி கிடைக்கணும். நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து 60% வெற்றி அடைவதற்கு நவ கிரகங்கள்ல குருவின் ஆதரவு இருந்தாலே போதும் நமக்கு. மீதி 40% தான் ஏனைய 8 கிரகங்கள். அப்படிப்பட்ட குரு இப்பொழுது உச்சம் பெறுகிறார் கடக ராசியில், அதுவும் தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில். அடுத்தது இரண்டாவது பரிபூரண சுபகிரகமான சுக்கிரன் தன் வீடான துலாம் ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றால் 100% சக்தியோடு சுக்கிரன் இயங்குவார். குரு 200% வலிமையோடு உச்சம் பெறுகிறார். அப்ப குருவும் சுக்கிரனும் இணைந்து 300% வலிமையோடு உங்களுக்கு என்ன விஷயங்களை தரப்போறாங்க அப்படின்னா, முதல்ல சுக்கிரன் என்பவர் தான் களத்திரக்காரகன். மகர ராசி மகர லக்னத்துக்கு மட்டுமல்ல, 12 ராசியில் பிறந்தவர்களுக்குமே களத்திரக்காரகன் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட களத்திரக்காரகன் ஆட்சி பெறும் பொழுது மங்களத்தை குறிக்கக்கூடிய மஞ்சளை, திருமாங்கல்யத்தை, சுப நிகழ்ச்சியை குறிக்கக்கூடிய குரு உச்சம் பெற்று தன் நட்சத்திரத்தில் அமரும் பொழுது நிச்சயமாக மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களின் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது, விவாகரத்து வழக்கில் வெற்றி பெறுவது, முதல் திருமணம் ரத்தானவர்களுக்கு இரண்டாவது திருமணம் அமைவது போன்ற இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு சரி செய்து தருவார். இந்த சிக்கல்களை தீர்த்து வைப்பார் இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து. அப்படிப்பட்ட இந்த அதி உன்னதமான நாள் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி. ஏன் இந்த இரண்டு கிரகங்களும் உச்சமும் ஆட்சியும் பெறுவதை நவம்பர் 5ங்கிற புள்ளியில நம்ம ஒருங்கிணைக்கிறோம், அதை ஏன் அந்த இடத்துல கனெக்ட் பண்றோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அன்னைக்கு பௌர்ணமியா இருக்கு. பௌர்ணமி தான் கலத்திரக்காரகனான சுக்கிரனின் அதி தேவதை கடவுளின் சாட்சாத் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமிக்கு மிக மிக பிடித்த நாள். நீங்க எந்த ஒரு செல்வத்தை வேணும்னாலும், எந்த ஒரு கோரிக்கையையும் நீங்கள் எந்த விதமான லட்சுமி வழிபாடு செய்யணும், பிரார்த்தனை செய்யணும், பரிகாரம் செய்யணும்னாலும் பௌர்ணமியில நீங்க செஞ்சீங்கன்னா அது முழுமையாக உங்களுக்கு வேலை செய்யும். முழுமையாக இறைவனின் அனுகிரகம், லட்சுமியின் ஆசீர்வாதம் அந்த நாளில் கிடைக்கும். அப்ப எப்பவுமே மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்கு பௌர்ணமி தான் உகந்த நாள். அப்ப அப்படிப்பட்ட பௌர்ணமியில நீங்க இந்த இரண்டு கிரக சேர்க்கையும் இணைந்து வரும் நாள்ல திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், விவாகரத்தில் வெற்றி அல்லது இரண்டாவது திருமணத்தில் நல்ல வரன் அமைவது போன்ற உங்கள் கோரிக்கைகள் அனைத்திற்கும் அந்த நாளில் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யணும், வழிபாடு செய்யணும் அல்லது பரிகாரம் எதுவும் அந்த நாள்ல செஞ்சுக்கணும். பொதுவாக திருமண தடை கிரக அமைப்புல எப்படி இருக்கிறதுனால ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல ராசி இல்ல லக்னத்துல ராகு இருக்கிறது அல்லது கேது இருக்கிறது, 7ஆம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறது, அல்லது குருவோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருப்பது, சுக்கிரனோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருப்பது, அல்லது சூரியனோடு செவ்வாயோ அல்லது சூரியனோடு சுக்கிரனோ இணைந்திருப்பது, சனியோடு ராகு அல்லது கேது, சனி குரு சேர்க்கை, இதெல்லாம் பொதுவாக ஜோதிடத்தில் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், கணவன் மனைவி எப்பொழுதுமே சண்டை சச்சரவோட வாழ்க்கையை நடத்துறது, இது எல்லாவற்றுக்கும் இந்த கிரக அமைப்பு தான் காரணம். இந்த கிரக அமைப்புகள் தான் பெரும்பாலும் தாரதோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம் அல்லது புனர்ப்பு தோஷம், விஷக்கன்னிகா தோஷம் போன்ற திருமண தடைக்கான தோஷங்களை குறிப்பிடுது. அப்ப இந்த தோஷங்களினாலும் திருமண தடை ஏற்படும். ரொம்ப நாளா வரன் பாக்குறோம், நல்ல வரன் அமையல, அல்லது வரன் வீட்டுல இருந்து பதில் வரல, சிலருக்கு திருமணம் ஏற்பாடாகி மண்டபம் பேசி பத்திரிக்கை அடிச்சு ஜவுளி எடுத்து கூட திருமணம் நின்று போயிருக்கலாம், அல்லது முதல் திருமணம் ரத்தாகி இருக்கலாம் போன்ற இந்த மாதிரியான காரணங்களுக்கு எல்லாமே இந்த கிரக தடைகளும் இந்த தோஷங்களும் காரணம். அப்ப இந்த தோஷங்கள் நீக்குவதற்கு பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எண்ணற்ற பரிகாரங்கள் வரிசையாக நமக்கு சொல்லி இருந்தாலும் இந்த சாஸ்திரத்திலும் சரி, முன்னோர்கள், யோகிகள், ரிஷிகள், மத குருமார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியவர்கள் எல்லோருமே நமக்கு சொன்ன திருமண தடைக்கான, திருமண வாழ்க்கையின் சிக்கலுக்கான கடைசி பரிகாரமாக எதை சொன்னாங்களோ அந்த கடைசி பரிகாரத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறேன். இந்த கடைசி பரிகாரத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதல்ல யாரு செஞ்சாங்கன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் பரமேஸ்வரனான எம்பெருமான் ஈசனை திருமணம் செய்து கொள்வதற்காக செஞ்சாங்க. அவங்க எந்த மந்திரத்தை பயன்படுத்தினாங்களோ அந்த மந்திரம் தான் இன்னைக்கு எங்கேயுமே இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தோட மூல மந்திரமாக இருக்குது. இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கிய, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலை சரி செய்த பரிகாரம்னா அது சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த வீடியோவை பார்க்கிற பல பேருக்கு இந்த ஹோமத்தை பத்தி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த ஹோமத்தை மகாலட்சுமியின் முன்னிலையில ஏன் செய்யணும் அப்படின்னா, கலத்திர காரகன் அப்படின்னா மகாலட்சுமி. அப்ப கலத்திர காரகனின் முன்னிலையில் நாம் செய்யும் பரிகாரம் நமக்கு முழுமையான பலனை தரும், உறுதியான பலனை உடனடியாக நமக்கு தரும். இந்த ஹோமம் பௌர்ணமியில செய்யறதுக்கு காரணம் மகாலட்சுமிக்கு பிடித்த நாள். அப்ப நாளும் கோளும் சிறப்பாக இருக்கும் நேரத்திலும் நாளும் நட்சத்திரமும் சிறப்பாக இருக்கும் நேரத்தில் எதை செய்தாலும் வெற்றி பெறுங்கிறதுனாலதான் நம்ம ஒரு திருமணம் செய்யணுமா, அதற்கு ஒரு முகூர்த்தம் நிர்ணயிக்கிறோம். ஒரு வீடு கட்ட தொடங்குறோமா, வாஸ்து நாள்ல வாஸ்து பூஜை நம்ம போடுறோம். ஒரு கிரக பிரவேசம் செய்யணுமா, அதற்கு ஒரு நாளை குறிக்கிறோம். பொதுவாக இந்து சாஸ்திரத்தில் எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது அதற்கு உண்டான கிரக அமைப்புகளும் அதற்கு உண்டான நாளும் அமைந்தால் சிறப்பாக இருக்கும். அப்ப இந்த நாள் கலத்திரக்காரகன் சக்தியோடு இருக்கக்கூடிய அந்த பௌர்ணமி திதியாக இருக்கிறது. இந்த நாளில் கோள்களின் சஞ்சாரம்னு பார்த்தா குரு 200% வலிமையோடு தன் நட்சத்திரத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். கலத்திரக்காரகனான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 100% வலிமையோடு இந்த நாளில் இருக்கிறார். அப்ப இந்த நாளில் செய்யும் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் என்பது உங்களுக்கான திருமண தடையை உறுதியாக நீக்கும். ஏன்னா இதுதான் கடைசி பரிகாரம். இதுக்கு முன்னாடி நான் சில பரிகாரங்கள்லாம் செஞ்சேன், அது நடக்கல, அதனால அந்த விரக்தியில் இருக்கேன், அதனால என்னோட குழந்தைகளோ என் கூட பிறந்தவங்களோ பரிகாரம்னு சொன்னாலே ரொம்ப வருத்தப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னாலும் இந்த ஒரு பரிகாரம் தான் கடைசிங்கிறதுனால எப்படியாவதும் அவர்களை இந்த பரிகாரத்தை செய்ய வச்சிடுங்க. உறுதியாக திருமண தடை நீங்கும். இந்த பரிகார ஹோமம் செய்யறதுக்கு முன்னாடி நான் நிறைய பண்ணியிருக்கேங்க, காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருமணஞ்சேரி, திருப்பைஞ்சிலி, திருநாகேஸ்வரம், ராமேஸ்வரம், கொடுமுடி, பவானி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நான் போனேன். ஆலமரத்துக்கு, வாழை மரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், நாக விக்கிரகம் பிரதிஷ்டை செஞ்சு பூஜை பண்ணணும், எல்லாம் பண்ணணும். ஆனா திருமண தடையோ திருமண வாழ்க்கையில இருக்கிற சிக்கலோ சரியாகலைன்னா இந்த பரிகாரங்கள் எல்லாம் பொதுவாக உங்களுக்கு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் பொதுவாக சொன்ன கடைசி பரிகாரத்தை, இதற்கு மேல பரிகாரம் இல்லைன்னு சொன்ன அந்த பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது திருமண தடை நீங்கும். அந்த நாளும் நமக்கு விசேஷமாக இருக்கிறது. கோள்களின் சஞ்சாரமும் மிக மிக சிறப்பாக அற்புதமாக இருக்கு. அப்ப அந்த நாளில் நாம் செய்யும் இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் என்பது பெரிய அளவிலான வெற்றியை தரும். சரி, இது லட்சுமி கோவில்ல செய்யணும்னு சொல்லிட்டீங்க. நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமி வருது, அன்னைக்கு புதன்கிழமையாவும் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஆனா எங்க ஊர்ல லட்சுமி கோவில் இல்ல, அல்லது எங்க ஊர்ல இந்த ஹோமம் நடக்கலன்னா கவலையே படாதீங்க. எப்பவுமே ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல நடக்குது. இந்த கிரக அமைப்புல இந்த மாதம் நடைபெறுவது விசேஷம். அப்ப இந்த மாதிரியான சிறப்பு நாட்கள்ல நடைபெறும் இந்த ஹோமத்தில் நம்ம தவறாம கலந்துக்கலாம். அப்ப உடனடியாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிட்டு வந்து இந்த ஹோமத்துல கலந்துங்க. ஏன்னா விசேஷ நாள்ல நிறைய நபர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால, அங்கே இட வசதியும் குறைவா இருக்கிறதுனால அவங்க குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் முன்பதிவு எடுக்கிறாங்க. அப்ப உடனடியாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுட்டு நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, பெயர்ல இருக்கிற மாதிரி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் ஒரே ஆலயம். இந்த ஆலயத்துல ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் இந்த ஹோமம் நடைபெறுவது விசேஷம். இன்னொன்னு, இந்த ஆலயத்துல மூன்று விதமான சிறப்பு மரபுகள் பின்பற்றப்படுது இந்த ஹோமத்துல. ஒண்ணு என்னன்னா, லக்ஷ்மி சூடிய மாலையை திருமண தடையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அணிவிக்கப்பட்டு அவங்கள ஹோம குண்டத்துக்கிட்ட உட்கார வைப்பாங்க. அவர்கள் கையால ஹோமம் செய்யும். அப்ப லக்ஷ்மியின் மாலை, அதாவது கலத்திரக்காரகனான சுக்கிரனின் அதிதேவதையான லக்ஷ்மியின் மாலை நமக்கு கிடைக்கும் வேளையில மணமாலை, திருமண மாலைன்னு சொல்லக்கூடிய கல்யாண மாலை விரைவாக வரும் என்பது நம்பிக்கை. இரண்டாவது மரபு இங்கே பின்பற்றுவது என்னன்னா, லக்ஷ்மியிடம் பூஜிக்கப்பட்ட லக்ஷ்மியின் ஆசீர்வாதமாக கருதப்படக்கூடிய மங்கள அச்சதை உங்களுக்கு ஆசீர்வாதமாக வழங்கப்படும். அப்ப லக்ஷ்மியின் கையால் ஆசீர்வாதம் கிடைத்தால் நமக்கு விரைவில் மங்கள அச்சதை, மங்கள நிகழ்வு நடக்கும் என்பது இந்த ஆலயத்தின் இன்னொரு மரபு. மூன்றாவது முக்கியமாக இங்கே பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை அப்படின்னா அது என்னன்னா, யாருக்கு திருமண தடையோ அவர்களோட ஜாதகத்தை ஹோமத்திலையும் வச்சு அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் இருக்கக்கூடிய கருவறையிலையும் வைத்து பூஜை செய்து அந்த ஹோமம் முடிந்த உடனே அன்னைக்கே உங்ககிட்ட அந்த ஜாதகத்தையும் கொடுப்பாங்க. இந்த மூன்று விசேஷ மரபுகளும் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுவதால் இங்கே கலந்து கொள்ளும் நபர்களுக்கு மிக மிக விரைவாக திருமணம் கைகூடி வரதை நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உலக பிரசித்தி பெற்ற சக்தி வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு இன்னொரு பெயர் பக்தர்களால் 52வது சக்தி பீடமாக அழைக்கப்படுகிற ஒரு உன்னதமான ஆலயம். இந்த ஆலயத்தில் நம்ம இந்த பௌர்ணமி தினத்தில் நடைபெறும் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கிடும். இந்த வீடியோவை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக திருமண தடை நீங்குவதற்கான வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு கொடுக்க தொடங்கிட்டாருன்னு அர்த்தம். அப்ப உறுதியாக நீங்க இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கான திருமண தடை எந்த தோஷமாக இருந்தாலும் எந்த கிரகங்களினாலும் இருந்தாலும் நீங்கும். ஏன்னா இந்த ஆலயத்துல கருவறையில் இருக்கிற அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும்படிதான் ஹோம குண்டமும் சம்பந்தப்பட்ட நபர்களையும் அமர வைத்து இந்த ஹோமம் செய்யப்படும். அப்ப கண்டிப்பாக அஷ்டலட்சுமியின் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடைக்கும். நவகிரகங்களின் தோஷம் நீங்கி நவகிரகங்களின் நல்லாசி நமக்கு கிடைக்கும். இந்த ஆலயம் எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வரீங்க அல்லது விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், விருத்தாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வரீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி 25வது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இதே போல் திருச்சி, மதுரை போன்ற பகுதியிலிருந்து வரவங்க பெரம்பலூர்ல இருந்து ஒரு 40 நிமிட பயண தூரத்துல தான் இந்த ஆலயம் இருக்கிறது. அப்ப இந்த ஆலயத்துக்கு நவம்பர் 5ஆம் தேதி இந்த ஹோமத்தை தொடங்கி வைப்பதற்காக நானும் நேரில் வருகை தருகிறேன். நம்ம எல்லோருமே நவம்பர் 5ஆம் தேதி பௌர்ணமியும் புதன்கிழமையும் கூடி வரும் நாளில் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் சந்திக்கலாம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள முன்பதிவு கட்டாயம். நேர்ல வர முடியலைங்க, வெளிநாட்டுல வெளிமாநிலத்தில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க எப்படி கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற தகவலையும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க, விளக்கம் பெறுங்க. ஆலயத்துக்கு வரக்கூடிய தகவல், கூகுள் மேப் லொகேஷன் போன்ற எது உங்களுக்கு தேவைனாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கங்கள் பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நிறைய மகர ராசி மகர லக்னத்திற்கு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணி அவர்கள் திருமண தடையும் திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலும் சரியாக உதவிகரமாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.